வணக்கம் குழந்தைகளே. உங்க எல்லாருக்கும் ஒரு கதை புத்தகம் கொடுத்துருக்கோம் இல்லையா? நூல் பல கல். நூல் பல கற்க வந்து நம்ம நூலகம் போகணும், சரிங்களா? யாரெல்லாம் நூலகம் போயிருக்கீங்க? மிக அருமை. சரி, கேட்க நூலகத்துக்கு போய் நம்ம நிறைய நூல்களை படிக்கணும். இது எதுக்காகனா பாட புத்தகத்தை மட்டும் படிக்காம பாட புத்தகத்தோட சேர்த்து நூலக புத்தகங்களையும் படிக்கணும், சரிங்களா? இப்ப ஈரோடு புத்தக திருவிழா இன்னையில இருந்து ஆரம்பமாகுது. ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 12 வரை ஈரோடு புத்தக திருவிழா ஆரம்பமாகுது. நீங்க எல்லாருமே உங்க அம்மா அப்பாவோட ஈரோடு புத்தக திருவிழாவுக்கு சென்று எப்படி எல்லாம் நூலகத்தோட அறைகளை வடிவமைச்சிருக்காங்கன்னு நீங்க பார்க்கணும். பார்க்கறது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான நூல்கள், பெரியவர்களுக்கான நூல்கள், வீட்டு குறிப்புகள், புரியுதுங்களா? தொழிற்கல்விக்கான நூல்கள், நிறைய நூல்கள் இருக்கும். எங்கெங்கெல்லாம் இருக்கும் பாருங்க. திருக்குறள் நூல்கள், நிறைய நூல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம சொற்பொழிவாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஒவ்வொரு நாளும் 12 நாளும் 12 சொற்பொழிவாளர்கள் பேசுவாங்க. அவங்க என்ன பேசுறாங்க, எதை சார்ந்து பேசுறாங்க, அவங்க என்ன நிறைய பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் நூல்கள் தான். அவங்க நிறைய பக்குவப்படுத்தியிருக்கும், நிறைய புத்தகங்களை படிச்சிருப்பாங்க, நிறைய பக்குவமா இருப்பாங்க. இப்ப நீங்க எல்லாரும் உங்களோட புத்தகங்களை திறந்து நீங்க இப்ப படிக்கணும். படிங்க பார்க்கலாம். அமைதியா, சத்தலாம, சைலண்டா படிங்க பார்ப்போம். அமைதியா படிங்க பார்ப்போம். படிங்க அமைதியா. சரி, இப்ப இந்த புத்தகத்தை சரியா கவனிங்க. இந்த புத்தகத்தை இது போலதான் நீங்க படிக்கணும். நான் வந்து உங்களுக்கு கதை புத்தகத்திலிருந்து பாடல் புத்தகம் ஒண்ணு இருக்கு, ஒரு பாட்டு சொல்லி தர போறேன். அந்த பாட்டை கவனிங்க, சரிங்களா? எல்லாரும் புத்தகத்தை கையில வச்சுக்கோங்க, கீழே வைக்க கூடாது. பாருங்க, இப்ப நான் பாட போற பாடல் வந்து முறுக்கு பாடல். என்ன பாடல்? முறுக்கு பாடல். தான நான தான நான தான நான தானா. தான நான தான நான தான நான தானா. நறுக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு முறுக்கு தின்ன ஆசை. நறுக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு முறுக்கு தின்ன ஆசை. அரிசி முறுக்கு அச்சு முறுக்கு கை முறுக்கு பாரு.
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 வகை வகையா முறுக்கு ஜாலி. எடுத்து வைத்தால் ஒரே நிமிஷத்தில் காலி. வகை வகையாய் முறுக்கு பார் ஜாலி. எடுத்து வைத்தால் ஒரே நிமிஷத்தில் காலி. தானன் நன்ன தானன் நன்ன தானன் நன்ன தானா. தானன் நன்ன தானன் நன்ன தானன் நன்ன நானா. இந்த புத்தகத்தோட பெயர் ரயில் வண்டி. இந்த புத்தக பெயர் என்னது? இது சிறுவர்களுக்கான சிறார் பாடல்கள், சரிங்களா? இது போல இது வந்து பாடல் புத்தகம், ஒரு பேர் என்னது? கதை புத்தகம். எல்லாரும் இதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்? நிறைய பாடல்களும் கதைகளும் கேட்கணும். நீங்க படிக்கிற கதையை உங்க அப்பா அம்மாட்ட போய் நீங்க சொல்லணும். அம்மா, நான் இந்த கதை சொல்றேன் கேளுங்கன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? பாட்டி தாத்தா எல்லாம் கதை கேட்பீங்களா? நீங்க கதை சொல்லுவீங்களா? சிறப்பா செய்யணும், சரிங்களா? நன்றி குழந்தைகளே.